அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் என் மீதும் உங்கள் மீதும் உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் கடைசியாக வந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. எதுவும் பெருசாக ப்ரிப்பேர் பண்ணல, கொஞ்சம் பிஸியாக இருந்தனால சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன அனுபவித்த விஷயங்களையும் சின்ன விஷயங்களையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை அப்படி என்னன்னா கிதாயத். இந்த இஸ்லாம் நம்மளை இஸ்லாமா பிறக்க செஞ்சது, நம்மளை அல்லாஹ் வந்து இஸ்லாமா தேர்வு செஞ்சிருக்கு. அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. நேர்வழியே அந்த சரி தவறு, உண்மை பொய், ஹலால் ஹராம், அனுமதிச்சு அனுமதிக்காது, இதெல்லாம் யார் வந்து பிரித்து வாழ்றதுக்கு அல்லாஹ் அந்த அறிவை கொடுத்துருக்கானோ இதுதான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள்னு சொல்லிட்டு இந்த திருமறை குரான் சொல்லுது. ஒவ்வொரு ஒவ்வொரு சமுதாயத்துக்குமே ஒரு நோக்கம் இருக்கும், உலக நோக்கம், அதாவது வேர்ல்டு வியூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்து மதத்துக்கு ஒரு நோக்கம் இருக்கும், கிறிஸ்டியன் மதத்துக்கு ஒன்று இருக்கும், இஸ்லாமிய மதத்துக்கும் இருக்குது, பௌத்த மதம், இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனால் இஸ்லாத்தில் தான் இப்போ நீங்கள் எல்லாம் மற்ற சாரி மற்ற யார்கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து என்ஜாய்மெண்ட், நல்லா வாழணும், நல்லா சம்பாதிக்கணும், இப்படி ஈச் அண்ட் எவ்ரி திங் ஒவ்வொரு செகண்டையும் வந்து நான் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அல்லாவுடைய அந்த நியாமத், நியாமத்துனா அருள், அல்லாவுடைய நியாமத்தை பெற்றவன் வந்து அப்படி சொல்ல மாட்டான். யூட்டிலைசிங், அல்லாவுக்காக தன்னுடைய நேரத்தையும் பொழுதையும் அல்லாவுக்காக செலவிடுறது, ஒவ்வொரு விஷயத்திலையும் ஹலால் ஹராம் பார்த்து வாழ்றது, இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. அதாவது மனிதன் தொடர்பான விஷயங்கள், basic fundamental question related to human life. அப்போ இதை இந்த விஷயத்தில் இந்த அருட்கொடை விஷயத்தில் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று யூட்டிலைசிங், அதாவது இன்னும் தெளிவாக சொல்ல போனால் இன்வெஸ்ட்மெண்ட், அல்லாவை சார்ந்தே வாழ்கிறது, ஒவ்வொரு விடயங்களையும் அல்லாவுக்காக செலவழிக்கிறது. இன்னொன்று வந்து கன்சூமிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், நுகர்வது. இந்த ஐம்பது வருட வாழ்க்கையை வந்து மனம் போன பாக்கில் போக்கில் வாழ்றது, இஷ்டத்துக்கு வாழ்றது. நம்மளாலே வாழ முடியும், முடியாதெல்லாம் கிடையாது. ஆனால் அல்லாஹ் வந்து நாம் வந்து நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், ஈமான் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா அல்லாஹ் காட்டி கொடுத்த வழியில தான் முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ யார் இதை செய்கிறாரோ அவங்க தான் வந்து அல்லாஹ்விடத்தில் நாளை வெற்றி வெற்றியாளர்கள். அப்போ மிகப்பெரிய அருள் என்னடானா இதுதான். அப்போ ஒவ்வொரு நிமிஷத்துலையும் நம்ம நமக்கு இந்த மார்க்கம் கிடைச்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சொல்கிறோம் இல்லையா, இஸ்லாம்ன்றது ஒரு வாழ்க்கை நெறி மார்க்கம்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த அந்த வழியை வந்து நாம் வந்து அல்லாவுக்காக செலவிடணும், அவனுடைய வழியில நம்ம போராடணும். இதுதான் வந்து அந்த ஒரு பக்குவத்தை வந்து யார்கிட்ட இருக்கோ அவன்தான் வந்து அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய அற்புதம். ஆனால் சமூகம் எப்படி வச்சிருக்கிறதுனா, யார்கிட்ட அதிக பணம் இருக்கோ, பொருளாதார வசதி இருக்குதோ, இதுதான் வந்து மிகப்பெரிய அருள்ன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அப்படி இல்லை. ரெண்டாவது இது அருட்கொடை. ரெண்டாவது அருட்கொடை வந்து ஆரோக்கியம். ஆரோக்கியம் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு அருள். ஆஹ் வாழ்க்கையில நட இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். என்னுடைய அம்மா வந்து ஒரு மார்பு கேன்சர் பேஷண்ட். அவங்க வந்து கடந்த ஒரு ஆறு மாதமாக வந்து இங்கே அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கும் இதுக்கும் நான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன். என்னையோட என் மனைவி தான் அதிகமாக அலைஞ்சாங்க. ஸோ அங்கெல்லாம் போகையில் ஆறு வயசு குழந்தை, ஆறு மாத குழந்தை, ரெண்டு வயசு பையன் இதுலேருந்து அறுபது வயசு ஆள் வரைக்கும் ஃபுல்லாக கேன்சர் தான். கண்ணு, காது, மண்டையில், காலில் அழகான பிள்ளையா இருப்பான், அவனுக்கு காலில் கேன்சர், மண்டையில் கேன்சர். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பான். அங்கே தோன்ற விஷயம் அங்கே போய் பார்த்தோம்னா நான் நம்ம பேசுவோம், பேசும்போது மார்க்கத்தை படிக்கிறோம், நிறையா பயான்ஸ் கேட்குறோம், ஓகே. பட் ப்ராக்டிக்கலாக ஒன்று அனுபவிப்போம் பத்தியலா, நேருக்கு நேர் பார்ப்போம் பத்தியலா, அந்த ஆரோக்கியம் வந்து நம்மளாவது பரவாயில்ல, ஏதோ அல்லாவுடைய அருளால் நமக்கு வீடு இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துடுறோம். அதர் ஸ்டேட்ல இருந்தெல்லாம் வர்றாங்க, அவங்கெல்லாம் பார்க்கையில அவ்வளோ கஷ்டத்தோட வலியோட, அவங்களுக்குலாம் என்னன்னே தெரியாது, ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியாது, லாங்குவேஜ் தெரியாது. இப்போ அங்கே நான் பார்த்த விஷயம் என்னடானா, அந்த ஆரோக்கியம் வந்து மிகப்பெரிய அருள். அல்லாவுக்கு நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நன்றி சொல்லுவோம். நல்ல சாப்பாடு இருக்கா, கஞ்சி கிடைச்சாலும் சரி, பிரியாணி கிடைச்சாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்துருக்குறானே, எனக்கு ஒவ்வொரு எனக்கு நல்ல நண்பர்களை கொடுத்துருக்குறானே, எனக்கு இந்த மார்க்கத்தை சரியா அதை ஒழுக்கத்தோட வாழ்றதுக்கு அந்த ஒழுக்கத்தை கொடுத்துரு, அறிவு கொடுத்துருக்குறானே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம இறைவனை சார்ந்து வாழும்.
அதுதான் வந்து ஒரு அல்லாவை பற்றிய சிந்தனையோடு வாழ்கிறதும், தென் வந்து அல்லாவுக்கு நன்றி செலுத்துவதும், இதுதான் வந்து மிகப்பெரிய அருள். அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் இந்த மிகப்பெரிய அருளான இஸ்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. இதை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுக்கும் எனக்கும் தந்தோலாம்னு சொல்லி இந்த இந்த நேரத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அல்லாவுக்கே எல்லா புகழும் சேர்ந்து நிறைவு செய்கிறேன். இன்னும் வந்து குரான், இந்த குரான் வந்து இது முஸ்லிம்களுக்கான குரான் கிடையாது. குரான் வந்து அனைவருக்கான குரான், உலக மக்களுக்கான பொதுமறை இது. இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு படித்து பாருங்கள். மாற்று மத சகோதரர்கள் நிறைய பேர் இன்னைக்கு குரான் படிக்கிறாங்க. பட் இதில் வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் இருக்குது. அப்படி படித்து தான் அறிஞ்சு தான் நானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய மார்க்கம் வந்து ஒரு எளிமையான மார்க்கம். அந்த ஈமானின் சுவையை உணர்ந்தோம்னா நமக்கு எதுவுமே கஷ்டமாக தெரியாது. சுப்ஹானல்லாஹ். என்ன ஒரு இதுனாலும் ஈச் அண்ட் எவ்ரி திங் ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் இறைவனை சார்ந்தே வாழ அப்படி வாழக்கூடிய பக்குவத்தை இஸ்லாம் கற்றுக் கொடுத்துருக்குது. அல்லாவும் அதான் சொல்கிறான், நீங்கள் எவ்வளோ கோடிகள் சம்பாதிச்சாலும் உங்களுக்கு பயன் தராது, என்னை நெருங்கினால் மட்டுமே உங்களுக்கு மன அமைதி பெறும் அப்படின்னு சொல்லிக்கிறான். ப்ரிப்பேர் பண்ணாதனால என்னால் பெருசாக பேச முடியல, அல்லாஹ்வா மன்னிச்சுக்கோங்க. இந்த பொன்னான நேரத்தில் வாய்ப்பு கொடுத்த அல்லாவுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.